சுவாமி, சில பேர் வந்து ரொம்ப பக்தியா இருப்பாங்க, இறை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, பூஜை புனஸ்காரம் சம்பிரதாயத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சிறப்பா செய்வாங்க.
சரி சரி சரி.
ஆனாலும் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும்னு நொந்து போவாங்க.
ஆமாம், கடவுள் மனிதனை நெருங்க நெருங்க துன்பம் வந்துடும்.
இதுக்கு என்ன சுவாமி காரணம்? ஓ,
கடவுள் மனிதனை விட்டு விலக விலக இன்பம் வந்துடும்.
பிரமாதம்.
இது அறியாத பேசுவாங்க, நான் இவ்வளோ பக்தி பண்ணுறேங்க, எனக்கு ஏங்க கஷ்டம் வருது, அவர் சாமியை கும்பிட மாட்டாருங்க, அவர் கோடீஸ்வரனாகிறாருங்க அப்படின்லாம் சொல்லி இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
எந்த மகானாவது காரில் போனானா?
இல்லை,
எந்த மகானுக்காவது சோறு இருந்ததா?
உண்மையான மகான் யாருக்குமே இல்லை.
இல்லை. ஏன்? கடவுள் நெருங்கிட்டான், அதனால் அவனுக்கு சோறு கிடைக்கல.
பிரமாதம்.
அதனால் எவன் ஒருத்தன் அதிகமாக கஷ்டப்படுறானோ, கடவுள் பக்தியில் கஷ்டப்படுறவன், சாதாரண கஷ்டம் உலக கஷ்டம் வேறு, பக்தியில் நல்ல பக்தி பண்ணி எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ கடவுள் அவனை நெருங்குறான்னு அர்த்தம்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ.